ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம ஃபுல் சமையலுமே பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் வாங்க. சாதம் குக்கரில் வச்சாச்சு. அதோட பருப்பும் ரெடி. பருப்பு இங்கே இருக்குது. பருப்பு தண்ணி எடுத்து ரசத்துக்கு வச்சுட்டேன். அதில் தக்காளி போட்டுட்ருக்கேன், வெந்துட்டுருக்கு. இப்போ நம்ம பாசி பருப்பு மசியல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு எண்ணெய் வச்சுருக்கேன். என்னென்ன போடலான்னு பார்க்கலாம் வாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. வெந்தயம் போடுறேன். ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு மட்டும் போட்டால் போதும். உளுத்தம்பருப்பு கலந்தது தான் இருக்குது, அதனால் போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சு வெந்தயம் செவக்கட்டும். காரத்துக்கு மிளகா மட்டும்தான் போட போகிறோம், மிளகா பொடி கிடையாது. கடுகு பொரிஞ்சு மிளகா வத்தலை போட்டுடலாம். மிளகாவும் நல்லா செவக்கணும். அதுக்குள்ளே இதுக்கு தேவையான மஞ்சள் பொடியெல்லாம் போட்டு வச்சிடலாம் ரெடியாக. ரசத்துக்கு மஞ்சள் பொடி, ரசத்துக்கு மசியலுக்கு இதில் பெருங்காயம் போட்டுடலாம். எண்ணெயிலேயே பொரிஞ்சால் நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா செவந்துச்சு. இந்த மிளகால கொஞ்சம் எடுத்து வச்சிடலாம், கடைசியாக போட்டுக்கலாம். பாதி எடுத்து வச்சுருக்கேன். பாதியோட நம்ம 2 பச்சை மிளகா 4 தக்காளி போட்டு வதக்கலாம். மசியலுக்கு தேவையான புளி தண்ணியை விட்டுடலாம். ரசத்துக்கு தேவையான புளி தண்ணியை விட்டுடலாம். வதக்கின தக்காளியை அந்த பருப்பில் போட்டு கொதிக்க விடணும். ரசத்துக்கு மசியலுக்கு ரசத்துக்கு மிளகா பொடி. ரசமும் மசியலும் உப்பு மிளகா பொடிலாம் போட்டாச்சு. மசியலுக்கு வந்து மிளகா பொடிக்கு பதில் மிளகா போட்டாச்சு. எல்லாம் சிம்மில் கொதிச்சிட்ருக்கட்டும். நம்ம வந்து இப்போ சேப்பங்கிழங்கு பண்ணலாம். வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டிருக்கனால கொஞ்சமாக.
ரசம் பொங்கி வரும்போது மிளகு சீரகம் தூவி கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். சேப்பங்கிழங்கு நல்லா ட்ரை ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இந்த மசியலுக்கு கொஞ்சம் மிளகாய் எடுத்து வச்சோம்ல, அதை க்ரஷ் பண்ணி போட்டுடணும். மிளகாய் கொத்தமல்லி போடலாம், என்கிட்ட கருவேப்பிலை மட்டும்தான் இருக்குது. ஸோ அவ்வளோதான், மசியல் சூப்பராக நல்லா வாசனையாக இருக்குது. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். மிளகா பொடி இல்லாத வர மிளகாவும் பச்சை மிளகாவும் தான் காரத்துக்கு. ஸோ ஃபுல் மீல் பேக் சாதம், பாசிப்பருப்பு, தக்காளி, பச்சை மிளகா, வர மிளகாலாம் போட்ட மசியல், மிளகு சீரகம்லாம் போட்ட ரசம், சேப்பங்கிழங்கு ரோஸ்ட். சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு மசியல் பண்ணுறதெல்லாம் நல்லா டீட்டெயிலாக போட்டிருக்கேன். நீங்கள் ஃபுல் வியூ வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும்.